யூகேல அதிரடியா இமிகிரேஷன் ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்க்கும்போது இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா இருக்கும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. என்னென்ன ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, இது இந்தியர்களை எப்படி பாதிக்குது, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்போல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்தியர்கள் மத்தியில வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வேலை வாய்ப்பு பெறணும் அப்படின்றது மிகப்பெரிய ஆர்வமாகவும் இருக்கு, நிறைய பேருடைய கனவாகவும் இருக்கு. அதன்படி நிறைய பேர் படிக்கிறதுக்காகவும் வேலை பார்க்கறதுக்காகவும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்க்கும்போது அமெரிக்கா, கனடா, யூகே இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயுமே வந்துட்டு அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இமிகிரேஷனோடைய ஒரு கட்டுப்பாடு அப்படின்றது வந்து அதிகமா இருக்கு. விசா கட்டுப்பாடு அப்படின்றது இன்னும் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அமெரிக்காவில் என்ன நடக்குது அப்படின்றதும் தெரியும், அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஆக்கியிருக்காங்க அப்படின்னு தெரியும். அதே பக்கம் இப்படி திரும்பும் போது யூகேவும் ஒரு பக்கம் இமிகிரேஷன் ரூல்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா மாத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, முதல்ல இப்போ என்ன ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமான ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது ஜூலை 22ல இருந்தே வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூலை 22ஆம் தேதியில இருந்தே வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முதல்ல என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்கில்டு ஒர்க்கர் விசா அப்படின்றத வந்து இதுல ஒரு சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப இந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஒரு ஐடி எம்ப்ளாயரா இருக்கீங்க, இல்ல வேற ஏதாவது ஸ்கில் ரிலேட்டடா ரொம்ப திறமை வாய்ந்த நபரா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல யூகேக்கு வேலைக்கு வரக்கூடிய வெளிநாட்டு நபர்கள் அவங்களுக்கு வாங்கக்கூடிய சம்பளம் அந்த லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 37,000 பவுண்டா இருந்ததை இப்போ கிட்டத்தட்ட 41,000 பவுண்டா வந்து மாத்திருக்காங்க. ஸோ இது வந்து வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடிய வெளிநாட்டவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அமௌண்ட் ரிலேட்டடா இந்த அமௌண்ட் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு விசா கிடைக்கும் அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, அந்த விசா அப்ளை பண்ண போறீங்க, ஸோ உங்களுக்கு அங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த கிடைச்ச வேலை அப்படின்னு பார்க்கிறது கிட்டத்தட்ட 41,000 பவுண்டு இவர்களும் இருக்கணும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இது கம்மியா இருந்தது. இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது 26,000 பவுண்டு டு 38,000 பவுண்ட் அப்படின்றது வந்து பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ 38,000 பவுண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 41,000 பவுண்டா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வேலை வாய்ப்பு தேடி அங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் மத்தியில இன்னும் ஒரு பெரிய அடியாவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இதே வேலை விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட யூகேல இருக்கக்கூடிய அரசாங்கம் 180 வேலை வாய்ப்புகளை பட்டியல இருந்து நீக்கியிருக்காங்க. ஸோ அந்த பட்டியலில் இருந்து நீக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த 180 வேலை வாய்ப்புகள் இருக்குன்னா, ஸோ நீங்க அது ரிலேட்டடா வந்து ஒர்க் பண்றீங்க, இல்ல அங்க போய் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல அது ரிலேட்டடா படிச்சிருக்கீங்க, அங்க ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இனிமே வந்து அதை பண்ண முடியாது அப்படின்றதுதான் இந்த குடியேற்ற ரூல்ஸ்லயும் வந்துட்டு ஒரு விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 180 வேலைகளை பட்டியல்ல இருந்து நீக்கியிருக்காங்க. ஆனா அது என்னென்ன வேலைகள் அப்படின்றத வந்துட்டு அங்க குறிப்பிட கிடையாது. இதுவுமே வந்துட்டு வெளிநாட்டு சர்வதேச மக்கள் மத்தியில ஒரு பெரிய அபாயத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததா வந்து கேர் ஒர்க்கருக்கு வந்து புதிதா இனிமே ஆள் எடுக்க போறது கிடையாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து புதுசா வரக்கூடிய யாருமே இந்த ஒர்க்ல வந்து ஜாயின் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே விசா வாங்கி அந்த ஒர்க்குக்கு வந்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இதுக்கு மேல புதிய நபர்கள் இந்த கேர் ஒர்க்கர் அப்படின்ற ஒரு விஷயத்துல இனிமே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா மாணவர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ மாணவர்கள் அங்க போய் படிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேலை தேடுறதுக்கான அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட் கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த பீரியடையும் வந்துட்டு கம்மி பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பட்டம் முடிச்சவர் ஒரு 2 வருஷம் வரலுமே அங்க இருந்து வேலை தேடி அடுத்தடுத்த விஷயங்கள்ல வந்து ஈடுபடலாம். ஆனா இந்த 2 வருஷம் அப்படின்றத இப்ப கிட்டத்தட்ட 18 மாதங்களா வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது 24 மாதங்கள் இருந்ததை இப்ப வந்து 18 மாதங்களா குறைச்சிருக்காங்க. இது இன்னும் சர்வதேச மாணவர்கள் மத்தியிலும் இந்தியர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. அடுத்ததா பர்மனன்ட் ரெசிடென்சி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ யூகேவ்ல ஒரு பர்மனண்டா வந்து ரெசிடென்சியா மாறணும், அவங்க வந்து ஒரு குடிமகனா மாறணும் அப்படின்ற பட்சத்துல 5 வருஷங்கள் வந்து அவங்க அங்க இருந்தா போதும். அதுக்கான ஒரு சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த குவாலிஃபிகேஷன்லாம் ஃபுல்ஃபில் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு அந்த குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெசிடென்சி அப்படின்றது கிடைக்குது. ஆனா இப்போ அந்த 5 வருஷம் அப்படின்றத வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட டபுளா மாத்திருக்காங்க. 10 வருஷம் வரலுமே நீங்க யூகேல இருக்கணும். 10 வருஷம் வரலுமே யூகேல இருந்து அங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய குவாலிஃபிகேஷனை ஃபுல்ஃபில் பண்ணா மட்டும்தான் நீங்க அங்க ஒரு குடிமகனா மாற முடியும் அப்படின்றதும் வந்து இங்க அடுத்த ஒரு விஷயமாவும் இருக்கு. அடுத்ததா இங்கிலீஷ் எக்ஸாம்லயும் வந்துட்டு பாஸ் பண்ணிருக்கணும். அதாவது அவங்க குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பார்ட்னரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இங்கிலீஷ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருக்கணும். அது அப்புறம் தான் வந்து அங்க வந்து வர முடியும் அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரலுமே எந்த நபர்கள் வராங்களோ அந்த நபர்கள் வந்து எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அதுல பாஸ் பண்ணி அங்க படிக்கிறதுக்கோ வேலை வாய்ப்புக்கோ வந்து அடுத்தடுத்து உள்ள வருவாங்க. ஆனா இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கூட வரக்கூடிய யாரா இருந்தாலும் அந்த எக்ஸாம்ல வந்துட்டு பாஸ் ஆகணும் அப்படின்றதும் இப்போ அடுத்த கட்ட ஒரு பெரிய ரூலாவும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததா இ விசா அப்படின்றதும் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதாவது இனிமே எந்த இடத்துலயுமே வந்து பேப்பர் கிடையாது. எல்லா இடத்துலயும் வந்துட்டு டெக்னாலஜி வந்து இன்க்ரீஸ் பண்ற விதமாகவும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக விதமாகவும் இ விசா அப்படின்றத வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புதிய ரூல்ஸ்னால நிறைய வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பா இந்தியர்களும் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியர்கள் அதிகமா வந்து வெளிநாடுகள்ல தேடுறாங்க. வெளிநாடுகள்ல படிக்கிறதுக்காக வேலை வாய்ப்பு போறதுக்காகவும் அதிக ஒரு ஆர்வம் அப்படின்றது இந்தியர்கள் மத்தியில தான் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும் அப்படின்னு போது அமெரிக்காவில அதிகமான இந்தியர்கள் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ அமெரிக்காவில இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்னால ஜெர்மனி, யூகே இந்த மாதிரி நாடுகளுக்கு போயிடலாம் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய விஷயம் இருந்தாலும் அடுத்தடுத்து இப்போ யூகேவிலும் வந்திருக்க இந்த இமிகிரேஷன் ரூல்ஸ்னால இன்னும் மக்களுக்கு, இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.